Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களும் அது சார்ந்த குறிப்புகளும் அமையப்போகிறது. புதிர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு வடிவங்களில் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த புதிர்களை வச்சு நீங்கள் விடைகளை வந்து ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். புதிர்கள் வந்து பல்வேறு வகைகளில் கொடுக்கப்படும் சொல்லியிருந்தேன். புதிர்கள் என்னென்ன வடிவங்களில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதையும் தாண்டி அந்த புதிரில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர்களுக்குமான மேலும் சில குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இவை அனைத்தையும் வச்சு விடைகளை நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இன்றைக்கான முதல் புதிரை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளையே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமைய போகிறது. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வா வரிசையில வரக்கூடிய வே அப்படிங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அந்த வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், வேப்பமரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வேப்பமரம் அப்படிங்கிற சொல்ல நம்ம இந்த சொல்லையும் சொல்லலாம். சுருக்கமாக வேப்பமரம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், முன்பு காலங்கள்ல எல்லாம் மன்னர்கள்லாம் யாகங்கள்லாம் நடத்துவாங்க இல்லையா? அந்த யாகம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல், யாகம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது ஒரு பாரம்பரிய உடை அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் ஒரு குறிப்பு, இது ஆண்களின் பாரம்பரிய உடை அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு பாரம்பரிய உடை. ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான். 3 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது ஒரு பருவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா இதை ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது முன்பனி பின்பனி அப்படின்லாம் வருது இல்லையா, அந்த வகை அது போன்ற ஒரு பருவம் அல்லது ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். காலங்களில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளையும் பார்க்கிறதுக்கு முன்பாக மீண்டும் ஒரு சிறிய நினைவூட்டல். நம்ம channel up and down Tamil channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த புதிரையும் அது சார்ந்த குறிப்புகளையும் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. அதாவது நாம இதற்கு முன்பாக பார்த்தோம் இல்லையா, வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. ஆனால் இதற்கு வந்து மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நகைச்சுவை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நகைச்சுவை, அந்த நகைச்சுவை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், மன்னன், அரசன் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த மன்னன் மற்றும் அரசன் இந்த சொற்களுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து, தொடக்க எழுத்தாக அமைகின்றது அந்த புதிருக்கானது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகளை பார்க்கிறதுக்கு முன்பாக முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்து தான் வே அப்படிங்கிறதான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் மாறுபாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மாறுபாடு அப்படிங்கிற அந்த மாறுபாடு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். உச்சரிப்பிலேயே அந்த சொல் வந்து மாறுபாடு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான உச்சரிப்பை கொண்டுள்ள சொல், மாறுபாடு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்து இது மேலும் ஒரு குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து டிஃபரண்ட் அப்படின்னு சொல்றோம். டிஃபரண்ட், டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த டிஃபரண்ட் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் உழவர்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு கூட சொல்லலாம். உழவர்கள் செய்யும் வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, விவசாயம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. விவசாயம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான புதிர்கள் நிறைவடைந்தன. இன்றைக்கு நாம பார்த்த புதிர்கள் அனைத்துமே ரொம்ப எளிமையான புதிர்கள் தான். குறிப்புகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பல்வேறு வடிவங்களில் கொடுக்கப்பட்ட குறிப்புகளும் அனைத்துமே எளிமையான பல்வேறு வடிவங்களில் உள்ள குறிப்புகளாக தான் இருந்திருக்கும் நம்புவோம். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.